நாங்கள் வந்திருக்கிற வாடகை வீட்டோட Home tour காட்ட போகிறோம். கார் பார்க்கிங்கில் பெரிய ஒரு வண்டியை பார்க் பண்ணி வச்சிருக்கோம். இதோ பாப்பாவோட சைக்கிள். இதுதாங்க நம்ம வீட்டோட ஹால். சரி, சாமி ரூம் லாக் பண்ணிடலாம். இதுதான் வந்து டைனிங் ஹால். நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ரெண்டு பைப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வச்சுக்கலாம். டைனிங் ஹால் சொன்ன பார்த்தீங்களா, டைனிங் ஹாலுக்கு மேலே reetha பாருங்க இப்படிலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு. எங்களோட ஃபோட்டோஸ்லாம் ஒன்று கூட செவுத்துல அடிக்கலைங்க. இங்கே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம கண்ட இடத்துல ஆணி அடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோஸ் அடிக்க விரும்பலை. அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. அப்பாக்கு சாப்பிடும். நம்மளை நம்பி வீட விட்டுருக்காங்க. சும்மா கச்ச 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 கச்சன்னு ஆணி அடிக்கக்கூடாது. எங்கேயுமே ஆணி அடிக்கல. வாங்க அப்படியே நம்ம மொட்டை மாடிக்கு போகலாம். ஓகே, நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. இதோ reetha வந்து பார்த்தீங்கன்னா துணிலாம் இங்கே துவைச்சி காய போட்டு வச்சிருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நான் இந்த வீட்டுக்கு பண்ணி வச்சிருக்கேங்க. கரண்ட் இல்லைனாலும் பாப்பாவுக்கு வேர்க்கக்கூடாது. யூபிஎஸும் போட்டாச்சு. பேட்டரி. நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல எதுக்காக, நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அந்த காசை வந்து பூட்டி பூட்டி வச்சு என்ன பண்ண போகிறோம்? Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் உங்கள் வீட்டு Home tour போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க.
hi.
ஸோ இன்றைக்கி உங்களுக்காக நாங்கள் வந்திருக்கிற வாடகை வீட்டோட Home tour காட்ட போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே நிற்கிறோம். வெளியே ஒர்க் இப்படி தாங்க இருக்குது. அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்களேன்.
என்ட்ரன்ஸ்
கார் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே நிற்கிது. ஒன்றும் இல்லை, கார் பார்க்கிங்குமே இருக்குது. கார் பார்க்கிங் நைட்டில் வந்து கார் எடுத்து நான் உள்ளே விட்டுருவேன். இன்னொரு விஷயம், இதோ சிசிடிவி கேமரா அங்கே ஒன்று மாட்டியாச்சு. இதோ இங்கே ஒன்று மாட்டியாச்சு. ரெண்டு சைடுமே சிசிடிவி கேமரா மாட்டியாச்சுங்க. அப்படியே வந்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் பெரிய ஒரு வண்டியை பார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதோ பாப்பாவோட சைக்கிள். என்னோடய பைக் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் போயிருக்கு. பைக்கு மூணு மாதம் ஆகிடுச்சு, சர்வீஸ் விடணும். ஸோ அந்த பைக் மட்டும் சர்வீஸ் போயிருக்கு. இதுதாங்க கார் பார்க்கிங்கு. வெளியே கார் நிற்கிது. ரெண்டு சிசிடிவி கேமரா காட்டியாச்சு. அப்படியே போனால் மாடி மேலே ஒரு ரூம் இருக்குது. சம்திங் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தேவையில்லாத பொருட்களை அந்த படிக்கடியில் போட்டு வச்சுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படி நம்ம வீட்டுக்கு போகலாமா? நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான். பாரு, இது அப்படியே உள்ளே போய் காட்டிடலாம். ruthika வா சாமி உள்ள, வா சாமி உள்ள, அப்படியே உள்ளே போய் சுற்றி காட்டலாமா எல்லாத்துக்கும். அப்படியே தாங்க வா. உள்ளே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம வீட்டோட ஹால். பார்த்தீங்களா, சிம்பிளாக தான் இருக்குது. பரவாயில்ல, சிம்பிளாக இருந்தாலும் வீடு சூப்பராகவே இருக்குது. ஓகே, ரெண்டு ஃபேன் வந்து மாட்டியாச்சுங்க. இங்கேருந்து படுத்துக்கிட்டாலும் காற்று வரணும், இந்த பக்கம் படுத்துக்கிட்டாலும் காற்று வரணும் டிவி பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் ஃபேன் மாட்டியாச்சு. டிவி வந்து இங்கே மாட்டியாச்சுங்க. இந்த சைடு மூலையில் மாட்டியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா கேமராவோட செட்டிங் எல்லாமே இங்கே இருக்குது. ஸ்டெபிளைசர் இங்கே இருக்குது. டிஷ்ஷுக்கான விஷயம்லாம் இங்கே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புட்டி மேலே எடுத்து வச்சாச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ரூம். இதோ சாமி ரூம். வந்து reetha வந்து பூஜை பண்ணுறதுக்கு தேவையான விஷயம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தான் பூஜை பண்ணணும். சாமி ரூம் சிம்பிளாக கட்டிருக்காங்க. சாமி ரூமே சூப்பராக இருக்குங்க. ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து மேலே வச்சுருக்கோம், மீதிலாம் கொஞ்சம் கீழே வச்சுருக்கோங்க. கீழே பார்த்தீங்களா? சரி, சாமி ரூம் லாக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்கு.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சோஃபா போட்டிருக்கு. நம்ம வீட்டோட ஹாலையும் காட்டிட்டேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலுங்க. இதோ இதுதான் வந்து டைனிங் ஹால். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த பொருட்கள்லாம் வாங்கி போடணும், சாப்பிட்றதுக்கு தேவையான இடம் மாதிரி செட் பண்ணணும். இப்போதைக்கு ஒரு குதிரை கால் வச்சாச்சு. நம்மளோட ரிங் லைட்டு இதுவும் இங்கே தான் இருக்குது. இதோ ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க நம்மளோட டைனிங் ஹாலில். இதாங்க டைனிங் ஹால். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சமையல் கட்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை இங்கே தூக்கி வச்சாச்சு. டைனிங் ஹாலே ஃப்ரிட்ஜை வச்சாச்சு. நம்ம சமையல் கட்டுக்கு வாங்க பார்க்கலாம். reetha, இது வந்து உன்னோட விஷயங்கள் நீயே சொல்லிவிடு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மசாலா பொருள்லாம் வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு பிளேட்ஸ்லாம் வச்சுருக்கேன்.
ம்
இங்கே டம்ளரு, மீதி பொருளெல்லாம் வந்துட்டு மேலே அந்த மாதிரி அடுக்கி வச்சிட்டேன்.
ம் ஆமாங்க, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பொருள் வச்சுருந்தோம். இங்கே எல்லாமே எல்லாமே கொண்டு வந்து வைக்க முடியாது அப்படின்னால அங்கங்கே மூட்டை கட்டி மூட்டை கட்டி மேலே வச்சாச்சுங்க. சரி ஓகே, சிம்பிளான சமையல் கட்டு தான், பட் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு சமையல் கட்டை விட எந்த வீடு சமையல் கட்டு நல்லாவே இருக்குங்க.
எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு.
நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுள் இருக்குது.
ஹைட் கொஞ்சம் கம்மியாக.
ஆமாம், இந்த சமையல் கட்டியும் காட்டியாச்சு. எக்ஸாஸ்ட் ஃபேன் முதல் கொண்டு வச்சுருக்காங்க. நம்ம சொந்த வீட்டில் கூட நம்ம ஒன்றும் வைக்கல, இங்கே வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம வைக்கலாம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம், அங்கே வைக்கவே முடியல கடைசி வரைக்கும். ஓகே பரவாயில்ல. வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா அங்கேயே புக் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நான் அட்ரஸ்லாம் இன்னும் வந்து மாற்றலை இல்லை, அங்கே என்னோட சொந்த வீடு அட்ரஸ் தானே இருக்குது நம்மளோட எல்லா ப்ரூஃபும். ஸோ வந்து கேஸ் வந்து தீந்துடக்கூடாது திடீர்னு அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக இன்னொன்று கேஸ் அங்கேயே வாங்கிட்டு அந்த அட்ரஸில் புக் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அட்ரஸை கொஞ்சம் கொஞ்சமாக கூடி சீக்கிரம் மாற்றணுங்க. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ரெண்டு பைப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வச்சுக்கலாம், தண்ணி வசதியுமே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம். அது மட்டும் எப்படி பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நிமிஷம் மேலே டைனிங் ஹால் சொன்ன பார்த்தீங்களா, டைனிங் ஹாலுக்கு மேலே reetha பாருங்க இப்படிலாம் செட் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு குதிரை காலை போட்டு மேலே ஏறி இந்த பொம்மையில அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க. எங்களோட ஃபோட்டோஸ் வேறு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கொண்டு அதை வந்து தூக்கி போட்டுறக்கூடாது, நினைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக reetha எடுத்து வச்சிருக்காங்க. reetha, அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்போ எடுத்தோம் நம்ம?
ruthika பர்த்டே.
பர்த்டேக்கு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வச்சோம்ல வீட்டில், அலங்காரம் இருக்க மாதிரி சூப்பராக இருந்துச்சோம். Okay super. Okay guys, வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளோட பெட்ரூம்குள்ளே போக போகிறோங்க. இதுதாங்க நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். எப்படி இருக்குது? இதோ இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதை வந்து நான் அதையும் காட்டிடுறேன். இது வந்து பெரிய பெட்ரூமு. இங்கே தான் வந்து நாங்களாம் தூங்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீரோவை கொண்டு வந்து வச்சாச்சு. இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போய் அடமானத்துலேயும் வச்சாச்சு. அது வேறு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பட் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணலை. நம்ம வீட்டில் எங்கே சுற்றினாலும் கபோர்டு ஒர்க் நிறையா பண்ணியிருப்போம். இங்கே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணல. இன்னொரு விஷயம், இது வந்து புது வீடுங்க. கட்டின உடனே நாங்கள் தான் குடி வந்திருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்னு அவங்க பண்ணலை, கூடி சீக்கிரம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட ஃபோட்டோஸ்லாம் ஒன்று கூட செவுத்துல அடிக்கலைங்க. இங்கே பாருங்கள், மேலே வச்சாச்சு. அட்டாளியில் ஒரு ஃபோட்டோ விடாமல் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் எங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாலும் அங்கே ஃபோட்டோ தான் அடிச்சிருப்போம். பட் வந்து இங்கே வாடகை வீட்டில் நம்ம கண்ட இடத்துல ஆணி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோஸ் அடிக்க விரும்பலை. அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. நம்மளோட சொந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே திரும்ப ஃபோட்டோ அடிச்சு வச்சிருப்போம். வாடகை வீட்டில் அடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் சொந்த வீடு கட்டிட்டு அடிச்சிக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் தூக்கி மேலே அடிக்கிட்டேன். இங்கே ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க, ஒரு ஃபேன் போட்டிருக்கேன். இதோ பக்கத்தில் இன்னொரு ஃபேன் போடணுங்க, அதையும் கூடிய சீக்கிரம் நான் போட்டுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட தொட்டில் கம்பி ஒரு ஞாபகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து மாட்டி வச்சுருக்கோம்.
இல்ல இல்ல, இது விட்டுட்டு வந்தோம். சரி எதுக்கு உள்ள மேல வச்சுக்கிட்டு இந்த கம்பி ஃப்ரீயா இருந்துச்சு மாட்டி விட்டோம்.
சும்மா மாட்டி விட்டுருக்கு. முக்கியமான விஷயம் ஏசி. ஏசி ரீசெண்டாக இப்போ தான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் போட்டேன். ஏசி பாருங்களேன், பாப்பா வந்து வேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஏசி வாங்கி மாட்டி விட்டாச்சுங்க. ஓகே கைஸ், நம்மளோட மாஸ்டர் பெட்ரூமே பார்த்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோ பார்த்தீங்கன்னா இங்கேயும் நல்ல தண்ணி உப்பு தண்ணி எல்லா கனெக்ஷன் இருக்குது. கைஸ் ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசி அந்த வீட்டிலேருந்து கழட்டிட்டு வந்து இங்கே மாட்டின வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி எடுத்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா reetha கழுத்தில் கையிலலாம் நகை இருந்தது. எப்போ ஏசி கழட்ட போகும்போது, அந்த வீட்டில் கழட்ட போகும்போது. ஆனால் அது வந்து இங்கே மாற்ற கேப்பில், இங்கே மாட்டுறதுக்கு ஆள் வந்து ஒரு டூ டேஸ்க்கு லேட்டாக வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த கேப்பில் போயிட்டு நகையெல்லாம் நாங்கள் அடமானம் வச்சுட்டு வந்துட்டோம். ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க, ஏன்னா நகையை வச்சுட்டீங்க ஏசி கழட்டுற வீடியோவில் எப்படி reetha கையில் நகை இருக்குது அப்படின்னீங்க. அது வந்து ஓல்டு வீடியோங்க. அங்கே போய் கழட்டுறது ஒரு பார்ட் எடுத்து வச்சுருந்தோம் அந்த வீடியோவை. அதுக்கப்புறம் நகையெல்லாம் கொண்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசிருப்போம் பார்த்தீங்களா. அப்போ வந்து reetha கையில் நகை இருக்காது. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரியாமல் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், புரியுற மாதிரி அடுத்த வீடியோ கூட சொல்லிடுறேன். மொத்தத்தில் நகையை வச்சாச்சு, அது இருக்கட்டும், ஹாப்பியாக எடுத்துக்கணும் அதெல்லாம். ஓகே கைஸ், ஸ்மால் பெட்ரூம் பார்த்துருமா போலாம் reetha. அப்படியே வெளியே வந்தால் பாப்பாவோட அட்டகாசத்தை பாருங்கள். பாப்பாவோட குட்டி சேரு, பாப்பாவோட குதிரை எங்கே ஏற்றி வச்சிருக்கா பார்த்தீங்களா? என்ன சாமி பண்ணிட்டு இருக்க? பிச்சை சாப்பிட்றியா பாப்பா? நல்லா இருக்குதா அப்பாக்கு? சாப்பிடு. பாப்பா வந்து ஜாலியாக இங்கேருந்து டிவி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்படியே டிவி அப்படியே சூப்பராக செட் பண்ணி வச்சுங்க. பாப்பாவுக்கு வேர்க்கக்கூடாது அப்படியே ரெண்டு பக்கம் ஃபேன் போட்டாச்சு. எஸ்எம்ஏ ஓகே, ஸ்மால் பெட்ரூம் பார்த்தலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தட்டு பிடிச்சி சாமான் reetha அடுக்கி வச்சுக்கிறாங்க. ஓகே, அப்படியே ஸ்மால் பெட்ரூம் போகலாமா? நம்மளோட சின்ன பெட்ரூமுக்கு வந்தாச்சு. இதுதாங்க வந்து என்னோடய எடிட்டிங் ரூம். தோ டேபிள் போட்டு வச்சுருக்கேன். என்னோடய எடிட்டிங் சேர் reetha எனக்கு வாங்கி கொடுத்தது. ஒரு பீரோவும் இங்கனக்குள்ளே போட்டாச்சு, கட்டில் இங்கனக்குள்ளே போட்டாச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஜாமானங்கள் எல்லாமே மேலே அடிக்காச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஒன்று போட்டிருக்கு, ஒய்ஃபை போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒய்ஃபை வந்து இங்கே கனெக்ஷன் போட்டாச்சுங்க. என்ன கொஞ்சம் ஒயரிங்லாம் வைக்க முடியல அப்படிங்கிறதுக்காக வெளியே ஒரு ஓட்டை போட்டு ஒயரை மட்டும் உள்ளே விட்டு இதை பாருங்கள், ஒயர் இப்படி வந்து இப்படி வருது பார்த்தீங்களா. இந்த பாக்ஸ் பாருங்கள், வந்து ரெடிமேட் பாக்ஸுங்க. செவுத்துல அடிக்கக்கூடாது, நம்ம வந்து வாடகை குடியிருக்கோம், சும்மா கண்ட இடத்துல அது இது அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சும்மா அப்படி மாட்டி விட்டேன். நம்ம வந்து வீடு கட்டும் போது நம்ம பிளான் பண்ணி எல்லாமே வந்து செவுத்துக்குள்ளேயே போகிற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம வந்து தப்பு, நம்மளை நம்பி வீடை விட்ருக்காங்க. சும்மா கச்ச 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 கச்சன்னு ஆணி அடிக்கக்கூடாது. எங்கேயுமே ஆணி அடிக்கல. கடிகாரத்துக்கு மட்டும் ரெண்டு மூணு கடிகாரம், மொத்தம் ஒரு ஹாலில் ரெண்டு பெட்ரூம் மட்டும் கடிகாரத்துக்கு ஆணி அடிச்சிருப்போம், ஒரு கண்ணாடி ஆணி அடிச்சிருப்போம், அவ்வளோதான். மற்றபடி தேவையில்லாத இடங்கள் எங்கேயுமே ஆணி அடிக்கலைங்க. ஓகே கைஸ், என்னோட ஸ்மால் பெட்ரூமே பார்த்தாச்சு. இதோ இங்கே ஒரு டாய்லெட் இருக்குது. இது வந்து சின்ன பெட்ரூமில் இருக்கிற டாய்லெட்டுங்க. இதுவுமே வெஸ்டர்ன் தான். பார்த்தீங்கன்னா ஹீட்ரு இங்கே வச்சிருக்கேன். இந்த பெட்ரூமில் உள்ள பாத்ரூம்குள்ளே ஹீட்ரு வச்சாச்சு. இங்கே குளிக்கிற இடம் இதுதாங்க. ஓகே, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் கிவர் எல்லாமே இருக்குது. ஓகே, எல்லாமே சுற்றி காட்டியாச்சு. வெளியே போகலாமா இப்போ? வாங்க அப்படியே நம்ம மொட்டை மாடிக்கு போகலாம். ஓகே, நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. இதோ reetha வந்து பார்த்தீங்கன்னா துணிலாம் இங்கே துவைச்சி காய போட்டு வச்சுருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்கேங்க.
இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வந்து மேலே கொண்டு வந்து செட் பண்ணியாச்சு. ரீசெண்டாக தான் தான் பைப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து reethaவுக்கு அவங்க அம்மா சீதனமாக கொடுத்தாங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. இந்த ரூம் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ வந்து பூட்டி வச்சாச்சு. ஓகே கைஸ், மிச்சத்தை கீழே போய் பேசலாம் வாங்க. நம்ம வீட்டோட Home tour வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நான் இந்த வீட்டுக்கு பண்ணி வச்சுருக்கேங்க. எனக்காக இல்லைனாலும் ruthikaவுக்கும் reethaவுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லாம் பண்ணிட்டேன். என்னென்னா பாப்பா வந்து எனி டைம் வந்து பொம்மை டிவி பார்க்கணும்ல. ஸோ வந்து அதனால் யூடியூப் முக்கியமாக பாப்பா யூடியூப் பார்க்குறா. யூடியூப்பில் பொம்மை டிவி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒய்ஃபை பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பாதுகாப்பாக எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிசிடிவி கேமரா வெளியே மாட்டியாச்சு. கரண்ட் இல்லைனாலும் பாப்பாவுக்கு வேர்க்கக்கூடாது, எனி டைம் பாப்பா டிவி பார்க்கணும், reetha serial பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யூபிஎஸும் போட்டாச்சு. பேட்டரி அதுவுமே போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஃபேனு, சம்திங் லைட்டிங்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. reethaவோட சமையல் கட்டு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல எதுக்காக, நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அந்த காசை வந்து பூட்டி பூட்டி வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஸோ வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணிட்டேன். reetha, ஒரு ஃபன்னியான மூமெண்ட் ஒன்று நடந்துச்சுல்ல, அதையும் சொல்லிடுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டு வீட்டு Home tour காட்டியிருந்தேன். கோபி என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர். அவர் வீட்டு Home tour போடுறதுக்கு நான் போயிருந்தேன். அவங்க ஒய்ஃபு கொஞ்சம் கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துருங்க. எண்ட் ஸ்க்ரீனில் கூட இருக்குது, அதையும் பார்த்துருங்க. பார்த்துருங்க, எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதேமாதிரி நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லிடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே அன்பும் அக்கறையும் வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றிங்க. ஃபீல் பண்ணாதீங்கன்னா, கஷ்டப்படாதீங்கன்னா, இந்த நிலமை மாறும், கூடிய சீக்கிரம் நீங்கள் வீடு கட்டுவீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் வீடு கட்டுறேங்க. ஏன் சாமி நான் உட்காந்துனா?
நீ உட்காந்துக்கிட்டு எந்திரி.
ஐயோ அப்பா உட்காந்துக்கிச்சின்னு சொல்கிற பாப்பா உட்காரு. பாப்பாவோட சின்ன வயசு குதிரை. ரைட், ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோட Home tour எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி நான் வேற ஒரு வீடியோஸில் டெய்லியுமே சந்திக்கலாம். பாய். உயிருக்கு உயிரான நண்பன் கோபி அவரோட வீட்டை ஹோம் டூராக காட்ட வந்திருக்கேன். பையன் ஃபோட்டோ இது.
ஆ ஆமாம், நம்ம தம்பி இது.
ஓ தம்பி, உங்கள் தம்பியா?
ஏங்க பையங்க, பையன் தம்பி.
பையனா?
இது மாஸ்டர் பெட்ரூம் போ.
Home tour எடுத்துட்டு கிளம்பி
டீ டீ வச்சுருவோம் பாரு.
ஆமா, கண்ட கண்ட நாயங்களுக்கெல்லாம் டீ வர வச்சு கொடுக்குறேன்.
கண்ட கண்ட ஐயா ஒன்று தானே இருக்கு வீட்டில் வெளியே.
அவர் தானே காலி பண்ணிட்டு வந்தார்.
உங்களால என் குடும்பமே நாசமா போச்சு. உனக்கு எனக்கு என்ன பிரச்சனையாங்கிற?
ஏ
குடும்பமே நாசமாக போயிடுச்சுனாங்க ப்ரோ. நல்லா இருக்க மாட்டேன் போல வீட்டில்.
அது அவங்க பில்லோ,
ஏய் கட் பண்ணுறா, ஹோம் டூர்லாம் போடாதடா.
அது அவங்க பில்லோஸோ போச்சு.
அவங்க பிள்ளை நான் வந்து என் வீட்டை Home tour கூட நான் இன்னும் காட்டல. ஏன்
யார் உன்னை வர சொன்னா? நான் எடுக்க சொன்னா?
அம்மா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருங்க? கிரேஸ் அக்காவா?
அது கிரேஸ் அக்காவா?
ஆ, நான் இது வரைக்கும் வாங்க போங்கன்னு எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன்.
நல்லா பாருங்க, அது நான் தான்.
வாங்குறீங்க போங்குறீங்க, அந்த நான் போகும்போது மயிருன்றீங்க. பிலிப்ஸு ரொம்ப ஓவராக போகுது பிலிப்ஸு, சொல்லி வைய. நான்லாம் டென்ஷன் ஆனா ப்ரோ வாழைப்பழமாக வச்சுருக்கிறீங்க அப்படியா?
உங்களுக்கு சாப்பிடுங்க, உங்களுக்குலாம் அது என்ன போயிருக்கு.
உனக்கு வாங்கி
ப்ரோ உங்கள் வீட்டோட ஹோம் டூரை காட்டிட்டேன். ஆமாம்,
என்ன மயிருக்கு நீ எங்க வீட்டு ஹோம் டூரை காமிக்கிற? நான் காமிக்க சொன்னா அவன் காலையில இருந்துச்சோன்னே நீ ஃபோன் பண்ணிடுற.
அதெல்லாம் இல்லாமல் பொழுதுனிக்கு சண்டை போட்டால் அப்படி தான் இருக்கும். அக்கா கிரேஸ் அக்கா,
எடுத்து கிரேஸ் அக்கானா வாயை உடைச்சிருவேன். என்ன கலாய்க்கிற என்ன நீ?
வேணாக்கா, பிலிப்ஸு
சொன்னாக்கா நல்லதுக்கு இல்லை.
சொல்லி வை ப்ரோ. நம்ம போட்டோ இங்கே மாட்டலையே நீங்கள்.
புரியுதா?
இந்த போட்டோலாம் தூக்கிட்டு நம்ம போட்டோ மாட்டேங்க ப்ரோ.
நாளைக்கு மாட்டிடலாம்.
ஏ நீ நீயே குடியிருந்து கூட நான் எதுக்கா இருக்கணும்?
reetha போகலாம், கிளம்பு ப்ரோ. விளக்கு மாத்திலே அடிக்கிறாங்க ப்ரோ.
ஏடி பைத்தியம் விளக்கமா அடிப்பாங்க. விளையாட்டு பண்ணிட்டு தான் நீ ஓவரா பண்ணிட்டு.